krishna jayanthi அப்படின்னு சொன்னாலே வந்து சிலர் வந்து கிருஷ்ண ஜெயந்தியில பார்த்தா வந்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு கும்பிடுவாங்க. சில பேர் வந்து கிருஷ்ண ஜெயந்தின்னு அந்த நாள்ல போட்டிருக்க இந்த டேட் அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுவாங்க. எதுல கொண்டாடணும் அப்படிங்கிறதையும் இதுல இதற்கான புராண கதைகளையும் பின்பு வந்து இந்த கிருஷ்ணர் ஜெயந்திக்கும் நம் தமிழகத்தில் உள்ள ஒரு அம்மனுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒரு கதையில நம்ம பேசியிருக்கோம். சோ அதையும் மக்களுக்கு தெளிவா சொன்னா நல்லா இருக்கும்.
அதுலயும் வந்து கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடுற வழக்கம் இல்லாதவங்கள கூட ஆண் வாரிசு இருந்தா கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடணும், அது கம்பல்சரி.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆம்பளை பிள்ளை வச்சிருக்க கும்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிடுவாங்க. அதுலயும் இந்த இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இரவு ஒன்பதரை மணிக்கு மேல கும்பிடுறது சிறப்பு.
நைட்டு நைன் தேர்ட்டி ஓகே
ஆமா, ஏன்னா அஷ்டமியும் ரோகிணியும் ஒன்னா இணைஞ்சிருக்கு.
சேர்ந்து வருது. ஸோ அந்த பாதம் போடுற முறை கூட கேட்கணும்னு நினைச்சேன். சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கலாம், செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கலாம், கீழே தான் வாசல்ங்கிறது வெளியே கீழே ஸ்டார்ட் பண்ற வாசல்.
ஆமா,
அவங்க பாதம் எப்படி போடணும்?
வா வாசல்ல ரெண்டு பாதத்தை வரைய வேண்டியதுதான். எங்க வேணா ஃப்ளோர்ல இருக்கட்டும், வாசல்ல பாதம் எதுக்கு போடுறோம்?
எங்க வேணாலும் வரைஞ்சுக்கலாம். ஆஹ் YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். பக்தியில வந்து ரொம்ப ஸ்பெஷல்னா ஒண்ணு இல்லைங்க, திங்கக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தியில கிருஷ்ண ஜெயந்தி கோகுல அஷ்டமி நம்ம எதுக்காக கும்பிடுறோம், கோகுல அஷ்டமிக்கு என்னென்ன நெய்வேத்தியம் வச்சு கும்பிடணும், கோகுல அஷ்டமிக்கு அந்த அழகான கிருஷ்ணரை நம்ம எப்படி வீட்டுக்குள்ள கூப்பிடணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, கோகுல அஷ்டமியில நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. சில பேர் வந்து கோகுல அஷ்டமியை கும்பிடுவாங்க, சில பேர் கிருஷ்ணர் பிறந்த அந்த கிருஷ்ண ஜெயந்தியை வந்து கொண்டாடுவாங்க. இதுலயே ரெண்டு மாற்றங்கள் இருக்கு, ரெண்டு வேறுபட்ட முறையில வந்து வழிபடுறாங்க. டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நம்ம நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் கேட்க கேட்க சொல்லிட்டே இருக்கோம். ஆஹ் அது மட்டும் இல்லாம இப்ப கிருஷ்ண ஜெயந்தி ஆவணி மாதத்தில் முதல் முதல் வர ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தா வந்து விநாயகர் சதுர்த்தியும் கிருஷ்ண ஜெயந்தியும் தான் வரும். இந்த தடவை வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஃபர்ஸ்ட் வருது. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொன்னாலே வந்து சிலர் வந்து கிருஷ்ண ஜெயந்தியில பார்த்தா வந்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு கும்பிடுவாங்க. சில பேர் வந்து கிருஷ்ண ஜெயந்தின்னு அந்த நாள்ல போட்டிருக்க இந்த டேட் அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுவாங்க. எதுல கொண்டாடணும் அப்படிங்கிறதையும் ஆஹ் இதுல இதற்கான புராண கதைகளையும் பின்பு வந்து இந்த கிருஷ்ணர் ஜெயந்திக்கும் நம் தமிழகத்தில் உள்ள ஒரு அம்மனுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒரு கதையில நம்ம பேசியிருக்கோம். சோ அதையும் மக்களுக்கு தெளிவா சொன்னா நல்லா இருக்கும்.
YouTamilbakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ முன்னாடியே உங்களுக்கு வீடியோ வந்துடும். நான் அதுலேயும் வந்து நிறைய அம்மன்களை பேசி உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக ஆக்கிட்டீங்க. எல்லாரும் எல்லாருமே டவுட்ஸு இதை பற்றி சொல்லுங்க, அதை பற்றி கேளுங்கன்னு உரிமையாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த கிருஷ்ண ஜெயந்தி, சரி கிருஷ்ண ஜெயந்தி எல்லாருமே வருஷம் வருஷம் கும்பிட்றது தான். ஆனாலும் அந்த கும்பிடுற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. எப்படின்னா இப்ப விநாயகர் சதுர்த்தி வருஷம் வருஷம் வருது, கிருஷ்ண ஜெயந்தி வருஷம் வருஷம் வருது, தீபாவளி வருஷம்.
ஆமா.
ஆனா ஒவ்வொரு வருஷமும் ஒரே கிழமையில ஒரே நட்சத்திரத்துல வருதா? கிடையாது. ஒவ்வொரு கிழமை மாத்தி கொடுக்கும்.
ம்
ஸோ அதுல இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா திங்கக்கிழமை கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாலே சந்திரனை சொல்லுவோம். அவருடைய கிழமையிலே அவரோட கிருஷ்ண ஜெயந்தி தொடங்குதுங்க.
ஆஹா.
மிக சிறப்பானது. போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை வந்துச்சு.
சனிக்கிழமை வந்தது.
இந்த வருஷம் பாத்தீங்கன்னாக்கா திங்கக்கிழமை தேய்பிறை அஷ்டமியில அவர் பிறந்தாரு. திங்கட்கிழமை தேய்பிறை அஷ்டமி ரோகிணி நட்சத்திரம் இணைஞ்சு வர்றதுதான் அவருடைய தினம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் இப்ப கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட கதை எல்லாருக்குமே தெரியும்.
சரி.
நம்மளும் நிறைய வாட்டி சொல்லிட்டோம். அவர் பிறந்தது கம்சனுக்கு அது அசரீதி கேட்டுச்சு, ஜெயில புடிச்சு போட்டாரு.
ஆமா.
அதுல எட்டாவது குழந்தை பிறக்கும்போது துர்கா வந்தா, ஒன்பதாவது அதாவது எட்டாவது குழந்தையா பிறக்கிற குழந்தை தான் உனக்கு அழிவுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சில இடங்கள்ல வந்து அப்பெல்லாம் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல பத்து குழந்தை பதினோரு குழந்தை சாலிடா ஒரு ஏழு குழந்தைக்கு மேலதான் இருக்கும்.
ஆமா.
அதுல ஆஹ் அதுல அஞ்சாம் பிற குழந்தையா யோகம்பா, இது எட்டாவதா பிறந்துச்சுப்பா கஷ்டம்பா, இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் இறைவனே அந்த அவதாரம் எடுத்தது. ஸோ இந்த கிருஷ்ண அவதாரத்துல ஒரு தரப்பினர் எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பிறந்தது அரச வம்சத்துல.
ஆமா.
அதுல பிறக்கும் போது அவர் பிறந்த நட்சத்திரத்தை மெயினா கும்பிடுவாங்க, ரோஹிணி நட்சத்திரத்தை மெயினா கும்பிடுவாங்க.
ரோஹிணி நட்சத்திரம். ஆமா.
இவரை கொண்டுட்டு போய் யாதவ குலத்துல விடும்போது அஷ்டமி திதி, அங்க மெயினா வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமி திதியும் ரோகிணியும் ஒன்னா வந்தாதான் அவங்க கும்பிடுவாங்க.
ரோஹிணி. சோ இந்த மாதிரி இருக்கு.
எஸ்,
யாதவ குலத்துல இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி கும்பிடுவாங்களா இல்ல?
ஆமா, யாதவ குலத்துல இருக்கக்கூடியவங்க ரோகிணியும் அஷ்டமியும் இணைஞ்சாதான் ஃபர்ஸ்ட் கும்பிடுவாங்க.
அஷ்டமி. ஆஹா.
இது இந்த ராஜவம்சத்துல பிறந்த குல பிராமணர்களா இருக்கிற ஒரு சில வர்க்கத்தினர் வந்து கோகுலாஷ்டமியை அஷ்டமியை தான் மெயினா வச்சு கும்பிடுவாங்க.
ம் ம்.
ஸோ இந்த ரெண்டு வித்தியாசம் இருக்கு. இதே வித்தியாசத்தை ஸ்ரீரங்கத்துல பாத்தீங்கன்னாக்கா அஷ்டமியை மெயினா வச்சு கும்பிடுவாங்க. குருவாயூர்ல பாத்தீங்கன்னாக்கா அஷ்டமியும் ரோகிணியும் இணைஞ்ச நாள தான் கும்பிடுவாங்க. ஸோ ஒரு ஆமா, ஒவ்வொரு அது ஒரு இடத்துல வந்து விசாரிப்பாங்க, அப்பா குருவாயூர்ல என்னைக்கு பா கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லியிருக்காங்க கேட்டு சொல்லுங்க.
ஓ, ஒவ்வொரு இடத்துலயும் மாறுது.
ஒரு சில இடத்துல வந்து ஸ்ரீரங்கத்துல எப்ப சொல்லியிருக்காங்க கேட்டு சொல்லுங்க. அதனாலதான் வந்து கோகுலாஷ்டமின்னு ஒரு நாள், ஸ்ரீ ஜெயந்தின்னு ஒரு நாள், மறுநாளே வரும் அது.
ஆஹா. ம்.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை காலையில ஒன்பதரை மணிக்கு மேல அஷ்டமி திதி பிறந்துருது. அது அடுத்த நாள் காலையில வரைக்கும் இருக்கு. ரோகிணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை நைட்டு ஒன்பது மணிக்கு மேல பிறக்குது. முதல்ல வந்து கிருஷ்ண பூஜை அப்படிங்கிறதே அவர் பிறந்ததே நள்ளிரவு தான்.
ஆமா.
இரவுல கும்பிடுறது தான் வாஸ்தவம்.
ம்.
ஆனா நிறைய பேர் வந்து உபாசனை இருந்து குடும்பத்துல எதுவும் இவ்வளோ ஸ்நாக்ஸை செஞ்சுட்டு பசங்களை பார்க்க வச்சுட்டு பசங்களா எப்பமா கொடுப்ப அப்படின்லாம் இருப்பாங்க ரெடியா.
இல்ல, கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு ஐயோ சீடை செய்வாங்க, முறுக்கு செய்வாங்க, வெண்ணெயில வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் வெரைட்டிஸா வந்துட்டு நிறைய விஷயங்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லிதான் நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தே ஒரு தீபாவளி வந்தப்ப எப்படி எதிர்பார்ப்போட இருப்போமோ, கிருஷ்ண ஜெயந்தி வந்தா ரொம்ப எதிர்பார்ப்பா இருப்போம்.
ஆமா ஆமா ஆமா. அதுலயும் வந்து கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடுற வழக்கம் இல்லாதவங்கள கூட ஆண் வாரிசு இருந்தா கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடணும், அது கம்பல்சரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆம்பளை பிள்ளை வச்சிருக்க கும்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிடுவாங்க. அதுலயும் இந்த இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இரவு ஒன்பதரை மணிக்கு மேல கும்பிடுறது சிறப்பு.
நைட்டு நைன் தேர்ட்டி ஓகே
ஆமா, ஏன்னா அஷ்டமியும் ரோகிணியும் ஒன்னா இணைஞ்சிருக்கு.
சேர்ந்து வருது.
ஸோ ரோகிணி நட்சத்திரம் நீங்க நார்மலாவே பாத்தீங்கன்னா மாசம் மாசம் வர ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் உச்சமாயிடும், உச்ச பிரகாசத்துல இருப்பார்.
ம்
ஸோ அதுல அவரோட கிழமை திங்கக்கிழமை, அவருடைய நட்சத்திரம் திதி எல்லாம் இணைஞ்சு வருது. இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி மிக சக்தி வாய்ந்தது. அதாவது போன இத்தனை வருஷம் வந்தது ஒவ்வொரு கிழமையில வந்துச்சு.
சூப்பர்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை வந்திருக்கும் போது நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடும்போது நம்ம முன்னோர் கர்மாக்கள் எல்லாம் நீக்கியிருப்பாரு. இன்னைக்கு திங்கக்கிழமையில வர்றது வந்து எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும் திங்கக்கிழமையில வர்றது.
ம்
ஸோ இந்த கோகுலாஷ்டமியும் ஸ்ரீ ஜெயந்தியும் முறையா வம்சமா வ வழிபாடு செய்யறது சிறப்பு.
ஸோ ஆனா இந்த வருஷம் வர்றது வந்துட்டு நைட்டு நைன் தேர்ட்டிக்கு மேல வழிபடுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, ரொம்ப சிறப்பு. ஆமா, ஏன்னா ஒரு வர்க்கத்தினர் அஷ்டமியும் ரோகிணியும் வரணும்னு கேட்பாங்க, அவங்களுக்கு கும்பலாம்.
ஓகே. ஆமா ஆமா.
அஷ்டமி கும்பிடணுன்றவங்க இந்த வருஷம் கோகுல அஷ்டமி கும்பிடுறவங்களுக்கு திங்கக்கிழமை.
ம்
அதே போல நைட்டு இரவு ஒன்பதரைக்கு மேல வழிபாடு பண்றவங்களுக்கு வந்து ஸ்ரீ ஜெயந்தியும் இன்னைக்கே வந்துருது.
ம் ம்.
அப் இப்ப எப்ப கோவிலுக்கு போகணும்னு கேட்பாங்க கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு. கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு போறது வந்து செ- செவ்வாய்க்கிழமை தான்.
ஸோ திங்கக்கிழமை போகக்கூடாது, செவ்வாய்க்கிழமை தான் போகணும்.
இல்ல, செவ்வாய்க்கிழமை தான். அன்னைக்குதான் கிருஷ்ணருக்கு போய் மாலையை போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரணும்.
ஓகே ஓகே. ஆஹா மேம், அது ஒரு பக்கம் இருக்கு. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியல. எல்லா வெரைட்டி ஃபுட்ஸையும் வாங்கி வச்சு நெய்வேத்தியத்துக்கு கடவுளுக்கு கொடுத்துறாங்க. ஒரு சிம்பிளா கிருஷ்ணருக்கு இதை வச்சா போதும், இதை மட்டும் வச்சாலே போதும் அப்படிங்கிற நைவேத்தியம் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா. ஆஹ் குசேலன் என்ன பண்ணாரு, வெறும் அவளை கொடுத்தே செல்வ செழிப்பை எடுத்தாரு கிருஷ்ணரை பார்க்கும்போது.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த நெய்வேத்தியம் வரும்போது வடநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்வீட்லேயே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க.
ம் ஆமா.
அது ஏன்னா கோபியர்கள் வந்து வருஷம் வருஷம் கிருஷ்ணருக்கு ஐம்பத்தாறு பலகாரங்கள் செஞ்சு வச்சு கும்பிடுறதான் அவங்களோட கோபியர்கள்.
ம்.
கிருஷ்ணனையே டிவோட்டியா எடுத்தவங்க அவங்க ஐம்பத்தாறு பலகாரம் செஞ்சு வச்சு கும்பிட்டு கும்பிட்டு தன்னோட வேண்டுதலை.
சோ ஐம்பத்தாறு பலகாரம் பலகாரத்திலே வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, ஐம்பத்தாறு பலகாரங்கள் செஞ்சு வச்சு கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது பூ அலங்காரம் தான்.
ஆமா. ஆஹா.
எவ்வளவு வேணா நகை போடுங்க, எவ்வளவு வேணா, அவருக்கு வேண்டியது பூ அலங்காரம். அந்த பூ அலங்காரம் பண்ணி பட்டு வஸ்திரம் போட்டு ஆஹ் நம்ம நம்ம என்ன செய்வோம், வீட்டுல இருக்க நகைகள்லாம் கிருஷ்ணருக்கு போட்டு அழகுபடுத்தி வைப்போம். அதுல ஐம்பத்தாறு ப பட்சணங்கள் வைக்கிறது கோபியர்கள் வந்து தங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்களாம். ஸோ ஆனா கிருஷ்ணருக்கு நீங்க எடுக்கும்போது பாத்தீங்கன்னா கிருஷ்ணர்ன்ற கிரகம் வந்து சந்திரனுங்க. அந்த சந்திரன் குருவோட சேரும்போது யோகம். சந்திரன் குரு இணைஞ்சா பசுமாடு. அந்த பசுவிலேருந்து வரக்கூடிய ஐந்து பொருட்கள் தயிர், பால், வெண்ணெய், நெய், மோர், இந்த அஞ்சு ப பஞ்சபூதத்தையும் இயக்குன மாதிரி இருக்கும்.
ம்.
கிருஷ்ணரை வைக்கிறீங்கன்னா அவருக்கு மொதப்படியா ஒரு இது வச்சு இந்த அஞ்சு பொருளை வச்சுட்டாலே போதும், அவர் மனசு திருப்தி ஆயிடுவாரு.
ஆஹா. ஓகே.
அந்த வாசனைக்கே தவழ்ந்து வந்துருவார். நீங்க என்ன பாதம் போடுறது, அவரே ஓடி வந்துருவாரு.
ஆஹா. சோ அந்த பாதம் போடுற முறை கூட கேட்கணும்னு நினைச்சேன். சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கலாம், செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கலாம், கீழே தான் வாசல்ங்கிறது வெளியே கீழே ஸ்டார்ட் பண்ற வாசல்.
ஆமா,
அவங்க பாதம் எப்படி போடணும்?
வாசல்ல ரெண்டு பாதத்தை வரைய வேண்டியதுதான். எங்க வேணா ஃப்ளோர்ல இருக்கட்டும், வாசல்ல பாதம் எதுக்கு போடுறோம்?
எங்க வேணாலும் வரைஞ்சுக்கலாம். ஆ. ம்.
அரிசி மாவை அரைச்சு பாதம் போடுறீங்க.
ம்.
திரும்ப பாருங்க, ஜோதிடம் தான் உள்ள வரும். சந்திரன்னா அரிசி, அரிசி மாவுல பாதம் போட்டு ஒரு பாதம் எடுத்து, எந்த கடவுளுக்கும் நம்ம பாதம் போட மாட்டோம், கிருஷ்ணருக்கு மட்டும் போடுவோம்.
ம்.
அதுவும் குழந்தை பாதத்தை போடுவோம். அதாவது எந்த தோஷமும் இல்லாதது வந்து ஒரு வயசுக்குள்ள இருக்க குழந்தையா, ஜாதகத்துல என்ன வேணா இருந்துட்டு போகுது, அந்த ஒரு வயசு வரைக்கும் எந்த தோஷமும் இருக்காதான். அந்த குழந்தையோட பாத அச்ச வீட்டுல போடும்போது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கும்.
ம்.
அதுதான் அதோட ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது சந்திரன் தான் ஒரு ஜாதகத்துல வந்து மனோகாரகன். அந்த வீட்டுல என்ன சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கட்டும், அந்த அரிசி மாவு பாதம் வைக்கும் போது வரக்கூடிய மைண்டு எந்த கவுன்சிலிங்ல போனா கூட கிடைக்காது. ஸோ அதுதான் ஜோதிட ரீதியாகவும் சயின்ஸ் ரீதியாகவும் இருக்கக்கூடிய பாத அச்சு.
ஓஹோ. ஓகே. இன்னொரு விஷயம் கேட்கணும். என்னதான் அவர் வந்து ராஜ குலத்துல பிறந்திருந்தாலும், ராஜாவாக இருந்தாலும் அவர் பிறந்த இடம் சிறைசாலை தான்.
ம்
சோ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நீங்க விரதத்தை கடைபிடிங்க, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நீங்க என்ன வேண்டுனாலும் கிடைக்கும். என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு கஷ்டமான இடம், ஒரு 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 குழப்பமான சூழ்நிலை, ஒரு பயம், அந்த குழந்தையை கொன்றுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம், இதெல்லாம் கலந்துதான் அவர் சிறைசாலையில பிறந்து அதுக்கப்புறம் தான் யசோதா அம்மா கிட்ட கொண்டு போய் கோகுலத்துல கொண்டு போய் விடுறாங்க.
ம் ம்
ஸோ இத்தனை குழப்பம் இருக்கும்போது ஒரு ஒரு செல்வம் பெருகணும், எங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு வேண்டுறவங்களாம் இந்த விரத முறையை எப்படி கடைபிடிக்கணும்?
நல்ல கொஸ்டின். அதாவது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு பயணங்கள், சூரியனோட பயணத்தை பேசுங்க. உத்தராயணம் தட்சிணாயனம், பகல் பொழுது இரவு பொழுது, ஆஹ் அங்க விழாக்கள் இருக்கும், இங்க பூஜைகள் இருக்கும்.
இரவு பொழுது. ஆஹ் ஆஹ்
ஸோ தொடங்கின உடனே ம வரலட்சுமி விரதம், அம்பால வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சாச்சு.
ஆமா, கூப்பிட்டாச்சு.
அடுத்து விநாயகர் சதுர்த்தி, கொலக்கட்டையை கொடுத்து அவரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாச்சு. அடுத்தது கிருஷ்ணன். அதாவது நீங்க விநாயகர் சதுர்த்தி எடுத்துக்கோங்க, அவர் பிறந்ததும் அன்னைக்குதான், இறந்ததும் அன்னைக்குதான், திரும்ப உயிர் பெற்றதும் அன்னைக்குதான்.
திரும்ப உயிர் பிழைச்சது அன்னைக்குதான். ஆஹ்
ஏன்னா அந்த தட்சிணாயனம் சொல்லக்கூடிய இருள் காலத்துல அவரோட உதயமாச்சு. அதே போலதான் கிருஷ்ணனும் பாருங்க, மரண பிடியில இருந்து பிறந்து ஒரு ஒரு கட ஒரு ஆத்தையே கடந்து கடந்து போகும்போது அதுல சர்ப்பம் அந்த குழந்தைய பாதுகாக்குது. திடீர்னு ஏதோ ஒரு இச்சு ஒரு இது வந்துட்டா கூட அந்த குழந்தை இறந்துருக்கும். அந்த பாம்பு இதுல அது பாதுகாப்போட போ. அதாவது ஒரு மனிதனுடைய, ஏன் அந்த இறைவன் வந்து நல்ல சேஃப்டியான ஒரு இடத்துல அவதாரம் எடுத்திருக்கலாம்ல.
கண்டிப்பா.
எப்பேற்பட்ட யாரும் இல்லாம கைவிடப்பட்ட நிலையில இருந்தாலும் இறைவன் உங்களை காப்பாத்துவாரு, இறைவனுக்கே அந்த சூழல்ல இருந்துதான் வெளியில வந்தாரு அப்படிங்கிற கதையை வந்து மனசுக்குள்ள புகுத்ததுக்காக தான் கிருஷ்ணர் வந்து அவ்வளோ கண்டத்துல அவர் பிறந்து அவர் ப பதிமூணு வயசு வரைக்கும் எவ்வளோ பூதங்கள், எவ்வளோ பிசாசுங்க, அரக்கர்கள் எல்லாம் அந்த கண்டத்திலேயே பிறந்து வளர்ந்து வந்துச்சு பாருங்க.
அரக்கர்கள் தொல்லை. ஆமா,
தாய் மாமன் தான் கண்டம். அதனாலதான் ரோகிணி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அஷ்டமி திதியில ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் தாய் மாமனை வந்து நல்லெண்ணெயை ஊத்தி அதுலதான் குழந்தைய பார்க்க வைப்பாங்க. என்னன்னா அந்த தாய் மாமனுக்கு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ அந்த இக்கட்டான சூழ்நிலை ஒரு ஒரு கடவுள் வந்து ஒரு மனிதனுடைய கஷ்ட நிலைகளை உணர்ந்து பிறந்து அவதாரிச்சது. அதனாலதான் என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த கிருஷ்ண ஜெயந்தியில இந்த அஞ்சு பொருளை வச்சு தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்களோட இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து விடுவிச்சு கொடுத்துருவாரு.
ஒரு
அதுதான் அவ்வளோ பெரிய அவதாரமா அவர் காட்டியிருக்காரு.
ஒரு மனிதனுக்கு வர நல்லது கெட்டது, கஷ்டம், சாவு பயம் எல்லாமே, ஒரு தாயை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, அரக்கர்கள்னால தொல்லை, தொடர்ந்து கண்டங்கள், ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட அந்த கிருஷ்ணரோட கதையை எடுத்து படிச்சா அவர் பிறக்கிறது வயித்துக்குள்ள இருக்கிறதுல இருந்தே பிரச்சனை.
ம் ஆமா
அவர் வெளியே வந்தா மாமா எட்டாவது குழந்தையால உன்னோட உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னதுல இருந்து வெளியே வந்தா வயித்துக்குள்ள இருக்கும் போதே ஆபத்து, வெளியே வந்துமே அவரை கொண்டு போய் ஒரு நல்ல இடத்துல சேர்க்கறதுக்கு அப்பா கஷ்டப்படுறாரு.
ஆமா
அதுக்கப்புறம் அந்த குழந்தைய ஒரு வா பச்சை குழந்தை, மண்ணெளி தின்ற குழந்தை, அந்த இதுல இருந்து ஒரு பதிமூணு வயசு வரைக்கும் பார்க்காத கஷ்டங்களே கிடையாது.
ம்
சோ ஒரு மனிதரோட வாழ்க்கையில இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கறது ஒரு கிருஷ்ண கடவுளுக்கும் அதே நிலைதான்.
ஆமா. அததான் வந்து ஒரு ஜாதகத்துல சொல்றது வந்து பாத்தீங்கன்னா பிரபலாரிஷ்ட தோஷம்.
தோஷம். ஆஹ்
ஒரு குழந்தை பிறந்து பதிமூணு வயசு வரைக்கும் எப்படி தங்குமா தங்காதா, என்ன தோஷத்துல பிறந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறது.
கண்டிப்பா.
அதனாலதான் ஒரு வயசு வரைக்கும் ஜாதகம் எழுத மாட்டாங்க. ஒரு வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சா ஜாதகம் எழுதி அந்த ஜாதகத்துக்கு உயிர் கொடுத்து வைப்பாங்க. இப்ப எல்லாம் இந்த கம்ப்யூட்டர்ல போய் எடுத்துக்கிறாங்க.
ஓகே
நம்ம வந்து கருப்பு பேனா அப்படி எழுதுறதுன்றது வேற பத்திரிக்கை. ஆனா இப்ப ஜாதகத்தை எடுத்துட்டு வரவங்க ஜெராக்ஸா அந்த பிரிண்ட் அவுட் கருப்புல எடுத்துட்டு வந்து தராங்க. அவங்களே அவங்க விதியை மாத்திக்கிறாங்க.
ஓகே, இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
சோ நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்ப கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணர் கதையிலேயே இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு ஒரு ஐந்து பொருட்கள், ஆஹ் பசுமா பால்ல செஞ்ச அந்த ஐந்து பொருட்கள் வச்சாலே கிருஷ்ணா ஓடிவா கிருஷ்ணா அப்படின்னு சொன்னோடனே கிருஷ்ணர் வந்துருவாரு அப்படிங்கிற விஷயம் சொன்னீங்க.
ம்
மக்களுக்கு இது தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள்.
ம் நன்றி.
நன்றி மேம்.